ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to young investor channel. Markets பார்த்துருப்பீங்க. மார்க்கெட் ஸ்டில் ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டில் தான் மூவ் ஆயிட்டு இருக்கு. பெருசாக பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் இல்லாட்டாலும் ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டில் மூவ் ஆயிட்டு இருக்கு. நிஃப்டி 50 33 பாயிண்ட்ஸ் கிட்ட பாசிட்டிவ்ல இருக்குது. 25,000 தாண்டி 25,006 பாயிண்ட்ஸில் ட்ரேட் ஆகுது. சென்செக்ஸ் 81,554 பாயிண்ட்ஸில் ட்ரேட் ஆகுது. 129 பாயிண்ட்ஸ் கிட்ட பாசிட்டிவ்ல இருக்குது. பேங்க் நிஃப்டி 54,709இல் இருக்குது. 173 பாயிண்ட்ஸ் பேங்க் நிஃப்டி பாசிட்டிவ்ல இருக்குது. பேங்க் நிஃப்டியில் எடுத்து பார்க்கும்போது பஞ்சாப் நேஷனல் பேங்க் 1.5% கிட்ட பாசிட்டிவ்ல இருக்குது. கனரா பேங்க் 1.5% பாசிட்டிவ்ல இருக்குது. ஆக்சிஸ் பேங்க் 1.5% பாசிட்டிவ்ல இருக்குது. State bank of India, HDFC bank, bank of Baroda, ICICI bank, Kotak Mahindra bank, federal bank இதெல்லாம் ஃப்ளாட் பாசிட்டிவாக இருக்குது. IndusInd bank, IDFC first bank, AU small finance bank இதெல்லாம் ஃப்ளாட் நெகட்டிவ் ட்ரெண்டில் மூவ் ஆகிட்டு இருக்கு மார்க்கெட்டில். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் ஆக்சுவலி இன்றைக்கி ஒரு ஃப்ளாட் பாசிட்டிவ் ட்ரெண்டில் மூவ் ஆகிட்டு இருக்கு மார்க்கெட்டில். 112 ரூபாவில் இருக்குது. பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸில் என்ன ஒன்றுனா, இவங்க லாஸ்ட் 11 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா 32% விழுந்திருக்கு. ஆக்சுவலி அவங்களோட 52 ஹை பார்க்கும்போது 180 ரூபா. நான் சரி ஆப்பர்ச்சுனிட்டி ரேஞ்சு கிட்ட வந்துட்டு கிட்ட வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா ஸ்டில் அது புக் வேல்யூவோட பார்த்தீங்கன்னா 4 டைம்ஸ் மேலே அதிகமாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் 112 ரூபா, புக் வேல்யூ வந்து 24. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா புக் வேல்யூலேருந்து 4 டைம்ஸ் மேலே ட்ரேட் ஆகுது. ஸ்டாக் பிஇ 41 இருக்குது. பட் இந்த மாதிரி பங்குகளில் புக் வேல்யூ வச்சு தான் பார்க்கணும். ஆனால் லாஸ்ட்டு 5 இயர்ஸ் வந்து ப்ராஃபிட் சிஏஜிஆர் க்ரோத் எடுத்து பார்க்கும்போது 38% மேலே இருக்குது. பட் என்னோட ஒப்பீனியன் இப்போதைக்கு இதெல்லாம் வெயிட் பண்ணுங்கள். ஸ்டில் இது வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூஷன் ஜாஸ்தியாக தான் இருக்குது பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ். ஸோ 32% கிட்ட விழுந்தாலும் இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டி ஜோன் கிட்ட வரல. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட். ஆக்சுவலி இன்றைக்கி மார்க்கெட்டில் ஒரு ஃப்ளாட் நெகட்டிவ் ட்ரெண்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. 5160 ரூபாவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஆக்சுவலி 5214 ரூபா வரைக்கும் இன்றைக்கி போச்சு. இதில் ட்ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டக் இன்ஸ்டிடியூஷனல் ஈக்விட்டிஸ் வந்து ரெடியூஸ் ரேட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ட்ரெண்டை நல்லா இருந்தால் என்ன எதுக்குடா நோண்டுனேன் அப்படிங்கிற கதை மாதிரி சும்மா இருந்த பங்கை ரெடியூஸ் ரேட்டிங் பண்ணி விட்டதுனால 5300 ரூவா இந்த டார்கெட் ப்ரைஸை இப்போ 4900 ரூபாய்ட்டு குறைச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த பேசிஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் ரேட்டிங் கொண்டு போயிட்டாங்க. ஸோ ஏன்னா இந்த ஜிஎஸ்டி கட் பண்ணதுனால இவங்களுக்கு நியர் டேர்ம் ரெவன்யூ க்ரோத்லாம் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது போக ப்ராஃபிட் 424 கோடி வரலாம் எஸ்டிமேஷன் அப்கமிங் குவார்டர் ரிசல்ட்ஸில் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். 14 அனாலிஸ்ட் வந்து பை ரேட்டிங் கொடுக்குறாங்க. பட் இந்த பங்கு வந்து ரொம்பவே விழுந்திருக்கு. ட்ரெண்ட் லிமிடெட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பீக் லெவல்லேருந்து விழுந்திருக்கு. ஸோ இப்போ அதை வேடிக்கை மட்டும் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓரக்கிள் ஃபினான்ஷியல் சர்வீஸ் இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து நெகட்டிவ் ட்ரெண்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 9116 ரூபாவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பட் ஆக்சுவலி 9044 ரூபா வரைக்கும் போச்சு இந்த பங்கு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்டேட்ஸ் பார்த்தேன். ஒன்று, ஓரக்கிள் ஃபினான்ஷியல் சர்வீஸ் இந்த சாஃப்ட்வேர் வந்து மார்க்கெட்டில் விழுந்ததுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க $500 billion worth of strong cloud guidance வச்சிருக்கிறதாட்டு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி அவங்களோட பேரண்ட் கம்பெனி ஓரக்கிள் கார்பரேஷன் அவங்களோட க்ளவுட் கைடன்ஸ் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது. கிட்டத்தட்ட அவங்களோட ஓசிஐ பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா OCI business $500 billion அளவுக்கு புக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி இது வந்து அவங்களோட parent company Oracle financial service சாஃப்ட்வேரோட parent company தான் ஓரக்கிள் கார்பரேஷன். அவங்க அன்றைக்கி ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாலும் அந்த ரிசல்ட்ஸ் வந்து ஓரக்கிள் ஃபினான்ஷியல் சர்வீஸ் அந்த கம்பெனிக்கு எந்த வித இம்பேக்ட்டும் கிரியேட் பண்ணாது அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. இதனால நேற்று நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண பங்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ட்ரெண்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரக்கல் ஃபினான்ஷியல் சர்வீஸ் அவங்களோட பேரண்ட் கம்பெனியோட ஏர்னிங்ஸ் பார்க்கும்போது 36% இன்க்ரீஸாக இருக்குது. இவங்களோட க்ளவுட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பிஸ்னஸ் நல்லா இருக்குது. பட் அது டேரெக்டாட்டு இந்த கம்பெனிக்கு ஒரக்கல் ஃபினான்ஷியல் சர்வீஸ் சாஃப்ட்வேருக்கு எந்த இம்பேக்ட்டும் கிரியேட் பண்ணாது அப்படிங்கிற அப்டேட்னால இந்த பங்கு பார்த்தீங்கன்னா விழுந்திருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அனில் அம்பானி கொடுத்த அப்டேட். ஸோ அனில் அம்பானி பற்றி வந்த அப்டேட்டு. ஸோ என்ஃபோர்ஸ்மெண்ட் டேரக்டரேட் இவரை ரீசெண்டாக கூட்டு இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. அது என்னன்னா இந்த ஃப்ரெஷ் மணி லாண்டரிங் கேஸ் இவர் மேலே ஒன்று ஃபைல் ஆயிருக்குது, நியூ கேஸ். கிட்டத்தட்ட 2929 கோடி ஃப்ராட் மணி லாண்டரிங் கேஸ். இது என்னன்னா அந்த ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன், அது போக அந்த கம்பெனியில் உள்ள சில அத்தாரிட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் இன்வால்வ் ஆயிருக்கிறதாட்டு இந்த 2929 கோடிக்கு கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி லாஸ்ட் மந்த் வந்து சிபிஐ கேஸ் ஃபைல் பண்ணாங்க. இப்போ இடி இவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஸோ இது போக already State Bank of India, இன்னொரு bank, I think Bank of India ரீசெண்டாட்டு ஏதோ சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 பேங்க் வந்து இவங்கள ஃப்ராடுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த பங்கு பக்கம் நான் போக மாட்டேன், இந்த அனில் அம்பானி குழும பங்குகளை. ரீசெண்டாக ரிலையன்ஸ் பவர் கொஞ்சம் மீண்டு வந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் வந்துருக்குது. ஸோ அதனால் இப்போதைக்கு இதில் வேடிக்கை மட்டும் தான் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் இன்றைக்கும் மார்க்கெட்டில் நெகட்டிவ்ல தான் இருக்குது. 705ல ட்ரேட் ஆகுது டாடா மோட்டார்ஸ். டாடா மோட்டார்ஸில் என்னன்னா ஜெகுவார் லேண்ட் ரோவர் வந்து அதில் சைபர் அட்டாக் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். சம் கஸ்டமர்ஸ் டேட்டாவும் பார்த்தீங்கன்னா திருட்டு போயிருக்கு. அதை நான் நேற்று அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ சொல்கிறேன், இதில் வந்து சைபர் அட்டாக் நடந்ததுனால இப்போ கஸ்டமர் டேட்டா லீக் அவுட் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் டாடா மோட்டார்ஸ் ஜேஎல்ஆரோட ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா யூகேவோட இன்ஃபர்மேஷன் கமிஷனர் ஆஃபீஸை வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. அதாவது எங்ககிட்ட இருந்த சில கஸ்டமர்ஸோட டேட்டா வந்து இந்த சைபர் அட்டாக்னால ஸ்டோலன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூகே இன்ஃபர்மேஷன் கமிஷனர்ஸ் வந்து ஃபைன் வரலாம், இவங்க வந்து டாடா மோட்டார்ஸோட ஜேஎல்ஆர் வந்து ஃபைனை ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த சைபர் அட்டாக்ல வந்து டாடா மோட்டார்ஸ் மீண்டு வரணும்னா கிட்டத்தட்ட 5 மில்லியன் யூரோ வந்து செலவாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது என்ன மாதிரி போகும்னு தெரில. இது வந்து டாடா மோட்டார்ஸுக்கு ஒரு ஷார்ட் டைம் பிக்கஸ்ட் நெகட்டிவ் அப்டேட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் ஏயூ ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ல வந்து அப்டேட்டு. ஏயூ ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்கோட சிஎஃப்ஓ இருந்த விமல் ஜெயின் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சடன் கார்டியாக் அரெஸ்ட்னால இறந்திருக்கிறதாட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஏயூ ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்கோட சிஎஃப்ஓ இருந்த விமல் ஜெயின் சடன், அதாவது திடீர்னு வந்த கார்டியாக் அரெஸ்ட்னால அவர் இறந்திருக்கிறாரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு ஆர்டிகல் எனக்கு ரீட் பண்ணேன், ஹையர் ஆக்ட் 2025. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 25% tax on companies for hiring foreign workers. இது வந்து அமெரிக்காலேருந்து வந்த நியூஸ். இது எப்படின்னு பார்க்கும்போது இப்போ அமெரிக்காவில் கம்பெனிஸ் வந்துச்சிருப்பாங்க. அந்த கம்பெனி ஒரு இந்தியன் பர்சன் ஸ்டார்ட் பண்ணாலோ அல்லது அந்த கம்பெனி அமெரிக்காலே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த அவங்க ஒரு ப்ராஜெக்டை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காலேருந்து மற்ற ஃபாரின் கண்ட்ரிஸுக்கு கொடுப்பாங்க. இப்போ இந்தியாவுக்கே தராங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ப்ராஜெக்டை இங்கே தருவாங்க. அந்த ப்ராஜெக்டை முடிக்கிறதுக்கு 100 ரூபா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் கொடுப்பாங்க. ரெண்டாவது அந்த ப்ராஜெக்ட் இங்கேருந்து, அதாவது இந்தியாவிலேருந்து நம்ம அமெரிக்காவுக்கு 150 ரூபாய்க்கு விற்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறது ஒருத்தன், லாபம் எடுக்கிறது ஒருத்தங்கிற கதை மாதிரி இருக்கிறதுனால ட்ரம்ப் என்ன பண்ணுறாருனா இப்படி இந்த அவுட் சோர்சிங் பண்ணுறதுனால அதுக்கு ஒரு அவுட் சோர்சிங் டேக்ஸ், 25% போடு அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஐடி செக்டாருக்கு வந்து பெரிய தலைவலியாக மாறும் போல தெரியுது. இன்றைக்கி IT sector stocks எல்லாம் நெகட்டிவ்ல தான் இருந்துச்சு மார்க்கெட்டில். ஏன்னா இது வந்து லாபம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து, அதாவது வெளியே போகிறதுனால அவர் வந்து இப்படி பண்ணுறாரு. ஆனால் இது வந்து நடைமுறைக்கு வருமா, ப்ரொப்போசல் ரேஞ்சில் இருக்குது, நடைமுறைக்கு வருமா எப்படின்னு சொல்லி தெரியலை. பட் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனக்கு எம்ஃபோசிஸ் ஆஃபர் இது Oracle financial service, Infosys, Naukri, Wipro, Tech Mahindra, HCL Technologies, TCS போன்ற ஒரு ஃப்ளாட் பாசிட்டிவ்ல இருக்குது. ரிமைனிங் எல்லா ஸ்டாக்ஸும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ட்ரெண்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது மார்க்கெட்டில். என்னோட கருத்து இப்போதைக்கு ஐடி செக்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா விப்ரோ மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மற்ற எந்த செக்டார்லையாவது ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சுன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். ஆக்சுவலி நான் ஏன் வந்து இந்தியாவுக்கு பெருசாக அஃபெக்ட் ஆகும்னு சொல்கிறேன்னா, ஆக்சுவலி இந்தியா யூஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில தான் அதிக அளவில் ஐடி எக்ஸ்போர்ட் யூஎஸ்க்கு ஆகுது. கிட்டத்தட்ட 50% ஆஃப் the இந்தியாவோட ஐடி எக்ஸ்போர்ட் வந்து யூஎஸ்க்கு தான் போகுது. $100 பில்லியன் அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. $100 பில்லியன் அளவு தாண்டி போகுது. ஸோ இது வந்து போட்டாங்கன்னா எப்படி ஆகும்னா, இப்போது அமெரிக்கன் கம்பெனி நம்மகிட்ட அந்த ப்ராஜெக்ட்டை தராங்க. ஒன்றில் 25% போட்டாங்கன்னா அவங்க பாதி நம்ம பாதி போட்டு அந்த டேரிஃபை கட்ட மாதிரி இருக்கும். பட் இது இம்ப்ளிமெண்ட் ஆகுமான்னு தெரியல. இம்ப்ளிமெண்ட் ஆகுனாங்கன்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் தான் ஐடி செக்டாருக்கு. ஆல்ரெடி IT sector எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இன்னும் இதெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா என்ன மாதிரி ஆகும்னு கொஞ்சம் யோசித்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆட்டோ செக்டர் ஸ்டாக்ஸ் அன்றைக்கி மார்க்கெட்டில் கொஞ்சம் நெகட்டிவ்ல தான் இருந்துச்சு. நான் பார்க்கும்போது நிஃப்டி ஆட்டோ இண்டெக்ஸ் நெகட்டிவ்ல தான் போகுது. என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த மார்க்கெட்டில் காம்படிஷன் இன்க்ரீஸ் ஆகுது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பிஒய்டி மார்க்கெட்டில் உள்ளே வர போகிறாங்கன்னு நேற்றே வீடியோவில் அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து ரொம்பவே காம்படிஷனை கிரியேட் பண்ணும். இன்றைக்கி ஆட்டோ செக்டார் நான் எடுத்து பார்க்கும்போது பஜாஜ் ஆட்டோ நெகட்டிவ்ல இருக்குது. அதெல்லாமே பைக் செக்மெண்ட்டில் தான் வரும். டாடா மோட்டார்ஸுக்கு காம்படிஷன், மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா காம்படிஷன், மாருதிக்கு காம்படிஷனாக இருக்கும். இது எப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு வியட்நாமை சேர்ந்த அந்த வின்ஃபாஸ்ட் அவங்க காரை வந்து தமிழ்நாட்டில் தான் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. VF6ஓட அந்த ப்ரைஸ் அந்த எஸ்யூவி செக்மெண்ட்டில் வருது. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 16 லட்சத்துக்கே தராங்க. இது போக சைனாவோட பிஒய்டி அவங்க கண்டிப்பாக அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துருவாங்க காரை. நம்ம டொமஸ்டிக்கில் கொடுக்குற கார் ப்ரைஸோட குறைஞ்சது 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீப்பாக வர அவங்க கொடுக்க சான்ஸ் இருக்குது. அது நம்ம அவங்க ஃபோனை விற்கிற மாடலில் பார்த்தாலே தெரியுது. அது மாதிரி அவங்க பண்ணலாம். ஸோ பிஒய்டியும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ப்ரெசன்ஸை இன்க்ரீஸ் பண்ணதுக்கு பல வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. இது போக இப்போ GST 2.0 இதில் என்னென்னா காரோட ப்ரைஸ் எல்லாமே குறையுது. இந்த குறையுது ஒரு பக்கம் இருந்தாலும் டீலர்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா முதல்ல காரை வந்து நிறைய பேர் வாங்கி வச்சுருப்பாங்க. அது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். டீலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காரை வந்து வாங்கி அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. அங்கே அது வாங்கினாங்கல்ல, அப்போ வாங்கும்போது அவங்க செஸ்ஸை கட்டி வாங்கிட்டாங்க. இதனால இப்போ என்ன ஆச்சுன்னா இப்போ வந்திருக்க 2.0ல் செஸ்ஸு கிடையாது. செஸ்ஸு கிடையாதுன்னா இப்போ அவங்க கட்டிட்டாங்க. இப்போ காரோட ப்ரைஸு குறையுது. இப்போ அவங்களுக்கு லாஸு, டீலர்ஸுக்கு லாஸு. ஸோ இப்போ அவங்க வந்து லீகல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுறாங்க அந்த செஸ் கிரெடிட் எல்லாமே கிளைம் பண்ணுறதுக்கு. ஆனால் கவர்மெண்ட் வந்து இதை கொடுப்பாங்களா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. பட் அவங்க வந்து லீகலாட்டி இப்போ மூவ் பண்ணுறாங்க இந்த செஸ்ஸை கிரெடிட் பண்ணுறதுக்கு.
ஆர்விஎன்எல் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே ப்ராஜெக்ட்டுக்கு 169 கோடி ஒர்த்தா ப்ராஜெக்டில் லோவஸ்ட் பிட்டராக இருக்கிறதாட்டு சொல்லியிருக்காங்க ஆர்விஎன்எல். ஜூபிட்டர் வேகன் இன்னைக்கு கொஞ்சம் பாசிட்டிவ் ட்ரெண்டில் தான் இருந்துச்சு. 6% வரைக்கும் பாசிட்டிவ்ல இருந்தது. இப்போ 3% பாசிட்டிவ்ல இருக்குது. இவங்களுக்கு இந்தியன் ரயில்வேஸ்லேருந்து ஒரு 113 கோடி ஒர்த் ஆஃப் ஆர்டர் கிடச்சிருக்குது. ஸோ அந்த பேசிஸில் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ல இருக்குது. 9000 LHB axles வந்து ஃபியாட் ஐஆர் பாகிஸ் இது வந்து சப்ளை பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பேசிஸில் அந்த பங்கு பார்த்தீங்கன்னா மேலே இருக்குது. அனலிஸ்ட் சொல்கிறது மூணு அனலிஸ்ட் பை ரேட்டிங் கொடுக்குறாங்க. 34% இந்த பங்கு மேலே போகும் அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஜிஎஸ்டி 2.0ல மஹேந்திரா தாரோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 1.35 லேக் வரைக்கும் குறையும்னு சொல்கிறாங்க. அந்த தாரோட ப்ரைஸு 81,400லேருந்து 1.35 லேக் வரைக்கும் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து மஹேந்திராவோட தாரை பொறுத்த வரைக்கும் அப்டேட்டு. நெக்ஸ்ட்டு கெயிலுக்கு நொமுரா பார்த்தீங்கன்னா பைக்கால் கொடுக்குறாங்க. இந்த பங்கு இதுலேருந்து 29% மேலே போகும். டார்கெட் ப்ரைஸ் 225 வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அரௌண்டு 175 சம்திங்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து 29% மேலே போகும்னு சொல்லி பைக்கால் கொடுக்குறாங்க. Next Mazagon Dock Ship Builders Indian Navy கூட பேச்சுவார்த்தையில் இருக்கிறாங்க. அந்த சப்மரைன் ப்ராஜெக்ட் P75-1 70,000 கோடி ஒர்த் ஆஃப் சப்மரைன் ப்ராஜெக்டை எப்படியாவது வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நெகோசியேஷனில் இருக்கிறதாட்டு சொல்லியிருக்காங்க இந்தியன் நேவி கூட. அது இல்லாமல் வந்து இவங்க ஜெர்மனியை சேர்ந்த தைசன்ஸ் குரூப் அவங்களோடையும் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தையில் தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்தியன் நேவி கிட்ட அந்த பேச்சுவார்த்தை வந்து 70,000 கோடி டீலு. இது கிடச்சுன்னா மேசகான் டாக் ஷிப் பில்டர்ஸுக்கு ஒரு பாசிட்டிவ் அப்டேட்டாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் அதானி பவர். இவங்களும் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் செக்டரில் ஒன் ஆஃப் the biggest கம்பெனியாக இருக்கிறாங்க. இவங்க ஒரு லெட்டர் ஆஃப் அவார்டு வந்து மத்திய பிரதேஷ் பவர் மேனேஜ்மெண்ட் கம்யூனிட்டி வந்து கிடச்சிருக்கு. அடிஷ்னலாக ஒரு 800 megawatt ultra critical thermal power project அனுப்பூரில் வந்து செட்டப் பண்ணுறதுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிசைனு, பில்டு, ஃபைனான்ஸு இவங்க ஓன் ஆட்டு ஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அதானி பவர் கொடுத்த அப்டேட்டு. வேதாந்தா கொடுத்த அப்டேட்டு, இவங்க வந்து லேண்ட் அக்யூசிஷன் பண்ண போகிறாங்க ஒடிசாவில். ஆக்சுவலி தெனக்கனால் அப்படிங்கிற இடத்துல ஒடிசாவில் வந்து லேண்ட் அக்யூசிஷன் பண்ணுறாங்க. 3 million tons per annum aluminium smelter plant வந்து செட்டப் பண்ணுறதுக்கு. இதோட total capacity 6 million tons per annum அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து வேதாந்தா கொடுத்த அப்டேட்டு. முத்தூட் ஃபைனான்ஸ் கொடுத்த அப்டேட்டு, 200 கோடி, 200 கோடி வந்து பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி இன்ஃபியூஷன் முத்தூட் ஹோம் ஃபைனான்ஸில் வந்து இன்ஃபியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. கேபிட்டல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வேண்டி தான் அதை பண்ணியிருக்கிறதாட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஹோம் ஃபைனான்ஸுங்கிறது, முத்தூட் ஹோம் ஃபைனான்ஸுங்கிறது முத்தூட் ஃபைனான்ஸோட சப்சிடரி கம்பெனி தான், ஹோலி ஓன் சப்சிடரி தான். அதில் தான் இன்ஃபியூஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2.67 crore share வந்து அலாட்மெண்ட் பண்ணி ப்ரீமியம்னு பார்த்தீங்கன்னா ₹9 per share வச்சு அவங்க இன்ஃபியூஸ் பண்ணியிருக்கிறதாட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது மூலமாட்டு capital base, capital adequacy ratio இது இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முத்தூட் ஃபைனான்ஸ் கொடுத்த update. Torrent Pharma 26% stake வந்து டாரண்ட் உர்ஜா 27 அதில் வந்து அக்யூசிஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து கேப்டிவ் ரினியூவபிள் பவர் ப்ராஜெக்டில் தான் அந்த அக்யூசிஷன் பண்ணியிருக்கிறதாட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டாரன் உர்ஜாங்கிறது டாரன் கிரீன் எனர்ஜி பிரைவேட் லிமிடெடோட ஒன் ஆஃப் the subsidiary கம்பெனியாக இருக்குது. ஸோ கேப்டிவ் பவர் ப்ராஜெக்ட் வந்து குஜராத்தில் செட்டப் பண்ணுறதுக்கு இந்த அக்யூசிஷனை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டோட வேல்யூ 7.92 க்ரோஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆகிறது 8 to 18 to 20 மந்த்ஸில் கம்ப்ளீட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டாக்டர் ரெட்டி லெபார்டரிஸ் கொடுத்த ஒரு பாசிட்டிவ் அப்டேட். இவங்க ஒரு டெஃபினட்டிவ் அக்ரிமெண்ட் பார்த்தீங்கன்னா ஜான்சன் ஃபார்மசிட்டிகல்ஸ் என்பி அவங்களுக்கு கூட போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஜான்சன் அண்ட் ஜான்சனோட ஒன் ஆஃப் the affiliate கம்பெனியாக இருக்கிறாங்க. ஸோ இது மூலமாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டிஸ் வந்து ஸ்டியூக்ரான், அடுத்தது வந்து அவங்களோட லோக்கலி ரெக்கனைஸ் பிராண்டாக இருக்கிற ஸ்டியூக்ரான் 40 அதை வந்து அக்விசிஷன் பண்ண போகிறாங்க. ஸ்டியூக்ரான் 40யும் ஸ்டியூக்ரான் ப்ளஸ் இதை வந்து $50.5 மில்லியன் அக்விசிஷன் பண்ண போகிறதாட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலி இவங்களுக்கு இந்த டீல் பார்த்தீங்கன்னா 18 மார்க்கெட்டில் எக்ஸ்பென்ஷன் ஆகலாம். எங்களோட பிஸ்னஸ் ஏபிஏசி ரீஜன்லேயும் இஎம்இஏ ரீஜன்லேயும் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் இருக்குது. ஸோ இது போக இந்தியா, வியட்நாம் இங்கேயும் வந்து கீ மார்க்கெட்டாட்டு இருக்குது. இந்த ஸ்டீக்ரான் பிராண்ட் வந்து இங்கேயும் பார்த்தீங்கன்னா கீ மார்க்கெட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஸ்டியூக்ரானில் என்னெல்லாம் கண்டைன் ஆயிருக்குன்னு பார்க்கும்போது சினாரிசின், ஆன்டி ஹிஸ்டாமின் இதெல்லாமே கண்டைனாக இருக்குது. இது எதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா வெஸ்டிபியூலர் டிஸ்டர்பன்ஸுக்கும் வெர்டிகோக்கும் ட்ரீட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து டாப் பொசிஷனில் இருக்கிறாங்க. இந்த சினாரிசின் ஃபார்மசிட்டிக்கல் மார்க்கெட்டில் பார்க்கும்போது டாப் பொசிஷனில் இருக்கிறாங்க. ஸோ இது போக ஆன்டி வெர்டிகோ ஃபார்மசிட்டிக்கல் மார்க்கெட்லையும் டாப் பொசிஷனில் இருக்கிறாங்க. ஸோ ரெட்டிஸ் இவங்களை அக்யூசியேஷன் பண்ணது மூலமாட்டு ஆன்டி வெர்டிகோ செக்மெண்ட்டு, நெக்ஸ்ட் வந்து சென்ட்ரல் நர்வஸ் போர்ட்ஃபோலியோவில், நர்வஸ் சிஸ்டம் போர்ட்ஃபோலியோவில் இது மூலமாட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டிஸ் ஒரு டாப் பிராண்டாக வரலாம். ஸோ அந்த பேசிஸில் தான் அந்த அக்விசிஷன் பண்ணுறாங்க. ரெட்டிஸ் $50.5 மில்லியன் அக்விசிஷன் பண்ணுறாங்க. இது வந்து ரெட்டிஸ் கொடுத்த அப்டேட்டு. நெக்ஸ்ட்டு டிசிஎஸ், இப்போ இன்ஃபோசிஸ் பைபேக் வந்திருக்காங்க. இதே பாணியில் டிசிஎஸும் பைபேக் வரலாம் அப்படின்னு சொல்லி சிஎல்எஸ்ஏ பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. பட் கன்ஃபார்ம் கிடையாது, வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா டிசம்பர் 2023லேயே ஒரு பைபேக் வந்தாங்க 20,000 கோடி கிட்ட. ஸோ மேபி அது வந்து கண்டினியூ ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இன்ஃபோசிஸை தொடர்ந்து. டிவி நரேந்திரன், டாடா ஸ்டீலோட டிவி நரேந்திரன் பார்த்தீங்கன்னா இப்போ சிஇஓ அண்ட் எம்டியாக இருக்கிறாரு. இவர் வந்து டாடா சன்ஸோட போர்டில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இவருக்கு 60 வயசு ஆகுது. எனி அந்த பொசிஷனில் வேறு யாராவது அப்பாயிண்ட் பண்ணிவிட்டு இவரை வந்து பார்த்தீங்கன்னா போர்டு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுக்குறாங்க. ரால்ஃப் ஸ்பெத், இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாகுவார் லேண்ட்ரோட ஃபார்மர் சிஇஓ. இப்போ இவர் வந்து டாடா சன்ஸில் போர்டில் இருக்கிறார். ஏன்னா இந்த மாதத்தில் அவர் 70 வயசு வந்துடும். அதனால் இவர் வந்து ஸ்டெப் டவுன் ஆகாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால அவரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நரேந்திரனை வந்து அந்த பொசிஷனுக்கு கொண்டு வர சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது போக லியோ பூரி அவரும் பார்த்தீங்கன்னா ரிசைன் பண்ணியிருந்தார் ஏப்ரலில். அஜய் பிரமால் இவரும் வந்து லாஸ்ட் மந்த் எக்ஸிட் பண்ணிட்டு போயிட்டார். ஸோ சம் சேஞ்சஸ் வந்து டாடா சன்ஸோட போர்டில் வரலாம். ஸோ இவரை வந்து நரேந்திரனை வந்து அதுக்கு அப்பாயின்ட் பண்ண இருக்கிறதாட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி இந்த வீடியோவில் சில இம்பார்ட்டன் அப்டேட்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணோம். அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.